எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 6 ஏக்கர் மாந்தோப்பு, கிணறு, சர்வீஸு, தோப்பு, மாந்தோப்பு எல்லாமே வர மாதிரி தார் ரோடு பேஸில், அதுவும் பஸ் ரூட்டு மேலே நமக்கு ஒரு 6 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பொள்ளாச்சி லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஆனைமலை ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு அருமையான செம்மண், அருமையான பூமி, கிணறு வசதியோடு நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக 6 ஏக்கருங்க. மாந்தோப்பு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கர் இருக்குது. 1 ஏக்கருக்கு மட்டும் தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க. நல்ல ஒரு லொக்கேஷனில், ப்ரைம் லொக்கேஷனில், நல்ல ஹில்ஸ் வியூவில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி நமக்கு சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டோட்டலாக 6 ஏக்கர் தாரோடு பேஸில் இருக்குது. கிணறு, சர்வீஸ் எல்லாமே உங்களுக்கு செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸாக நமக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு நல்ல லொக்கேஷனுங்காட்டி நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து 45 லேக்ஸ் கேட்குறாங்க. கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். உங்களுக்கு வந்து 45 லேக்ஸுங்கிறது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. வாங்கி வச்சிங்கன்னா ஒரு 2 வருஷம் கழிச்சு ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்கும். கண்டிப்பாக ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. Kalai Real Estate channel மூலிமா வந்தால் கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். செம்மண்ணுங்க, சூப்பரான செம்மண். ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ண வேண்டாம் யாராக இருந்தாலும். ஒரு அருமையான லொக்கேஷன் வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. ஒரு டைம் விசிட்டிங் வாங்க. ஒரு சூப்பரான லொக்கேஷன் வந்திருக்கு. இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி நிறைய வச்சிருக்கேன். இதையும் பாருங்க. வேற ப்ராப்பர்ட்டி நான் உங்களுக்கு காமிக்கிறோம். நல்ல ஆப்ஷனாக உங்களுக்கு ஒரு நாங்கள் ப்ராப்பர்ட்டி கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மட்டும் நீங்கள் வாங்கலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கோம். Kalai Real Estate சேனலை கனெக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கைண்ட்லி ரெக்வஸ்ட், நேரில் விசிட்டிங் வாங்க. கண்டிப்பாக விசிட்டிங் வந்தால் தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்களோட ரெக்கமெண்ட்ஸ் நாங்கள் கேட்க முடியும். கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டி காட்ட முடியும். Thank you. Subscribe.